என்னிடமிருந்து வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் எனது YouTube தளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும், எனது YouTube தளத்தில் வெளியிடப்படுகின்ற எந்த ஒரு வீடியோக்களை பகிரவோ அல்லது அதனை பிரதி செய்து வேறு YouTube தளங்களை பயன்படுத்த முற்றிலும் தடை செய்துள்ளேன் என வைத்தியர் Archchuna ramanathan தெரிவித்துள்ளார். அன்பு தம்பி தங்கைகளுக்கு எங்கள் பணிவார்ந்த வேண்டுகோள் என்ற தலைப்பில் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுதான் எனது வரலாற்றில் YouTube மூலம் சமூக செய்திகளை கொண்டு செல்லும் எனது தம்பி தங்கைகளுக்கான கடைசியான ஒரு YouTube வீடியோவாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். வழக்குகள் முடியும் வரை ஒரு யூடியூபரும் தனிப்பட்ட ரீதியில் எந்த கருத்தையும் தெரிவிக்கவும் அல்லது வீடியோக்கான நேர்காணல் தெரிவிக்கவும் எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் YouTuber ஒருவர் என்னுடன் பழகிக் கொண்ட விதம், என்னை அவமதித்த விதம் தொடர்பாக நான் மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளதால் எனக்கு சட்டவாளரினால் எனக்கு இந்த அறிவுரை கூறப்பட்டு நான் அதை ஏற்றுக்கொண்டுள்ளேன். மேலும் என் சார்பில் எந்த யூடியூபரும் உங்களிடம் பணம் கேட்டு அதை நாங்கள் உதவி செய்கின்றோம் என்ற பாணியில் வேண்டுபவர்கள் இருந்தால் அவர்கள் சம்பந்தமாக எனக்கு அறிய தரவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு பிறகும் என்னால் செவ்விகள் வழங்கக்கூடிய மனநிலையில் இவர்கள் என்னை வைத்திருக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். எனது தம்பி தங்கைகள் ஏதோ ஒரு வழியில் முன்னேற்றம் காண அதற்காக நான் ஒரு சிறு துரும்பாக இருப்பேன் என்கின்ற எண்ணத்தில் மட்டுமே இவர்களை அழைத்த நேரமெல்லாம், இவர்களிடம் சொன்ன இடமெல்லாம் அவர்களை நம்பி நான் சென்று வீடியோக்களை நேர்காணல் மூலமாக தயாரித்து வெளியிடுவதற்கு உதவினேன். கடைசியில் என் கண்கள் என்னையே குத்திவிட்டன. இனிமேல் மேலதிகமாக என்னிடமிருந்து வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் எனது YouTube தளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும், எனது YouTube தளத்தில் வெளியிடப்படுகின்ற எந்த ஒரு வீடியோக்களை பகிரவோ அல்லது அதனை கொப்பி பிரதி செய்து தங்கள் யூடியூப்பில் பிரதியிடுவதற்கு முற்றிலும் தடை செய்துள்ளேன். பிரதியிடுபவர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய YouTube தளத்தினை YouTube மூலமாகவும் இலங்கையில் உள்ள இணைய பாதுகாப்பு சட்டம் மூலமாகவும் தடை செய்வேன் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்னிடமிருந்து வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் எனது YouTube தளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும், எனது YouTube தளத்தில் வெளியிடப்படுகின்ற எந்த ஒரு வீடியோக்களை பகிரவோ அல்லது அதனை பிரதி செய்து வேறு YouTube தளங்களை பயன்படுத்த முற்றிலும் தடை செய்துள்ளேன் என வைத்தியர் Archchuna ramanathan தெரிவித்துள்ளார். அன்பு தம்பி தங்கைகளுக்கு எங்கள் பணிவார்ந்த வேண்டுகோள் என்ற தலைப்பில் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுதான் எனது வரலாற்றில் YouTube மூலம் சமூக செய்திகளை கொண்டு செல்லும் எனது தம்பி தங்கைகளுக்கான கடைசியான ஒரு YouTube வீடியோவாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். வழக்குகள் முடியும் வரை ஒரு யூடியூபரும் தனிப்பட்ட ரீதியில் எந்த கருத்தையும் தெரிவிக்கவும் அல்லது வீடியோக்கான நேர்காணல் தெரிவிக்கவும் எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் YouTuber ஒருவர் என்னுடன் பழகிக் கொண்ட விதம், என்னை அவமதித்த விதம் தொடர்பாக நான் மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளதால் எனக்கு சட்டவாளரினால் எனக்கு இந்த அறிவுரை கூறப்பட்டு நான் அதை ஏற்றுக்கொண்டுள்ளேன். மேலும் என் சார்பில் எந்த யூடியூபரும் உங்களிடம் பணம் கேட்டு அதை நாங்கள் உதவி செய்கின்றோம் என்ற பாணியில் வேண்டுபவர்கள் இருந்தால் அவர்கள் சம்பந்தமாக எனக்கு அறிய தரவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதற்கு பிறகும் என்னால் செவ்வைகள் வழங்கக்கூடிய மனநிலையில் இவர்கள் என்னை வைத்திருக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். எனது தம்பி தங்கைகள் ஏதோ ஒரு வழியில் முன்னேற்றம் காண அதற்காக நான் ஒரு சிறு துரும்பாக இருப்பேன் என்கின்ற எண்ணத்தில் மட்டுமே இவர்களை அழைத்த நேரமெல்லாம் இவர்களிடம் சொன்ன இடமெல்லாம் அவர்களை நம்பி நான் சென்று வீடியோக்களை நேர்காணல் மூலமாக தயாரித்து வெளியிடுவதற்கு உதவினேன். கடைசியில் என் கண்கள் என்னையே குத்திவிட்டன. இனிமேல் மேலதிகமாக என்னிடமிருந்து வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் எனது YouTube தளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும் எனது YouTube தளத்தில் வெளியிடப்படுகின்ற எந்த ஒரு வீடியோக்களை பகிரவோ அல்லது அதனை கொப்பி பிரதி செய்து தங்கள் YouTube இல் பிரதியிடுவதற்கு முற்றிலும் தடை செய்துள்ளேன். பிரதியிடுபவர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய YouTube தளத்தினை YouTube மூலமாகவும் இலங்கையில் உள்ள இணைய பாதுகாப்பு சட்டம் மூலமாகவும் தடை செய்வேன் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் ஆண்டனி ஜேசுதாசன், அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய ஏற்பாட்டாளர். இன்றைய நாளிலே நாங்கள் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய வடமாகாண பொதுச்சபை கூட்டத்தை நடத்தினோம். அதில் வந்து யாழ் மாவட்டம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா பிரதிநிதிகளை இணைத்து கொண்டு இந்த பொதுச்சபை கூட்டம் நடைபெற்றது. அதே நேரம் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய இரண்டாவது வருட பூர்த்தியும் என்று நாங்கள் கொண்டாடினோம். அந்த வகையிலே அந்த பொதுச்சபை கூட்டத்திற்கு பிறகு நாங்கள் ஊடகவியலாளர் சந்திப்பை செய்து அதிலே முக்கியமான சில கோரிக்கைகளை விடுக்கின்றோம். வடபகுதி மீனவர்கள் பல வருடங்களாக இந்திய மீனவர்களின் ஆக்கிரமிப்பினால் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இதற்கு கொள்கை ரீதியான தீர்வு ஒன்றை எடுப்பதற்காக உடனடியாக ஒரு பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றோம். கரையோர பிரதேசங்களில் பயன்படுத்தப்படுகின்ற அனைத்து விதமான சட்டவிரோத மீன்பிடி முறைகளையும் நிறுத்தப்பட்டு இயற்கை சூழலையும் கடலையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கடற்றொழில் அமைச்சினால் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற கடற்றொழில் கொள்கை மீள் திருத்தப்பட வேண்டும். அதில் பல விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆகவே அது மீள் திருத்தப்பட வேண்டும். அதற்காக மீனவ மக்களின் கருத்துக்கள் பெறப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகளின் உற்பத்தி செலவு நாளுக்கு நாள் அதிகரித்த போதும் அவர்களுக்கான நியாயமான விலை கொடுக்கப்படுவதில்லை. ஆகவே விவசாயிகளுக்கான நிலையான விலையை வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகள் உற்பத்தி செலவுக்காக அதிக கடன் பட்டுள்ளார்கள். தற்போதைக்கு நிறைய கடன்களை பெற்றிருக்கிறார்கள், நுண்கடன்களை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்வதற்கும் இவர்களுடைய கடனை குறைப்பதற்குமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே நேரம் இந்த நாட்டிலே தோட்ட தொழிலாளர்கள் பல வருடங்களாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு உந்து சக்தியாக இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படுவதாக வாக்குறுதி அளித்து இன்று அவர்களை ஏமாற்றி மீ மீளவும் அவர்களை இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளியிருக்கிறார்கள். ஆகவே தற்போது வாழ்க்கை செலவுக்கேற்ப அந்த தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமையை உறுதிப்படுத்துவதற்கு சாதகமான பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக இவர்கள் ஏமாற்றப்படுவது தடுக்கப்பட வேண்டும். அதேபோல் தோட்ட அதிகாரிகளால் தொடர்ச்சியாக, உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் தோட்ட அதிகாரிகளால் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இதை நிறுத்துவதற்கு நிலையான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான அபிவிருத்தி மேற்கொள்ளப்படுவதாக கூறுகின்ற போதும் அது இன்னும் முழுமைப்படுத்தப்படாத நிலையிலே போலியான வாக்குறுதிகளாக இருக்கின்றபடினாலே இது தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ள குடும்பங்களின் நியாயமான கோரிக்கைகளை செவிசாய்த்து தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை திட்டத்தெளிவாக வெளிப்படுத்துவதோடு அவர்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இந்த ஊடக சந்திப்பிலே தேசிய அமைப்பாளர் என் பி சுப்பிரமணியம், தேசிய ஏற்பாட்டாளர் ஆண்டனி ஜேசுதாசன் உட்பட பொருளாளர், செயலாளர், அங்கத்தவர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம், அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர். நான் இன்னும் பல அமைப்புகளிலும் தலைவராக செயலாளராக செயலாற்றி வருகின்றேன். இன்று இந்த கூட்டமைப்பானது ரெண்டு வருட வருட பூர்த்தியை எட்டி இன்று மிகவும் அர்ப்பணிப்போடு எமது அங்கத்தவர்களுடைய பூர்ண ஒத்துழைப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பினுடைய பரிணாமத்தை எமது தேசிய ஏற்பாட்டாளர் விரிவாக கூறியிருந்தார். இருந்தும் நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய அங்கத்துவத்தை, எங்களுடைய அமைப்பினுடைய விமர்சனத்தை, அமைப்பினுடைய தொலைநோக்கத்தை பற்றி கீழ்மட்டத்துக்கு கொண்டு போவதற்காக நாங்கள் இங்கே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே முத்திரை எடுத்திருக்கின்றோம். இதை நாங்கள் மேலே வளர்ப்பதாக இருந்தால் இது நிதியின் நோக்கமல்ல, கீழ்மட்டத்துக்கு நாங்கள் இதை கொண்டு போய் எல்லாருக்கும் இதை அறிமுகப்படுத்துவதற்காக இந்த முத்திரையை அவுகா என்ற முத்திரையை, All Ceylon Workers Community Alliance என்ற அடைமொழியை கொண்ட அவுகா என்ற முத்திரையோடு இந்த முத்திரையை வெளியிட்டிருக்கின்றோம். இது பல துறை சார்ந்தவர்கள் யாரென்றும் இல்லாமல் அவர்களிடம் இதை கொண்டு போய் நாங்கள் கொடுக்கும் பொழுது நமது அமைப்பினுடைய விமர்சனம் அல்ல அமைப்பினுடைய செயற்பாடு வெளிப்படையாக தெரியும் என்ற நோக்கத்துக்கு காசுக்காக இல்லை, இப்படி போனால் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரிய வரும் என்ற நோக்கத்தோடு இந்த முத்திரையை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் மாவட்ட ரீதியாக எங்களுடைய மகாநாடுகளை நடத்துவதற்கான திட்டம் என்று சொல்லும் பொழுது, இப்பொழுது இருக்கின்ற எங்களுடைய பொதுசபை உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள், ஐந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சேர்ந்தவர்களும், ஐந்து கடத்தொழில் சார்ந்தவர்களும், ஐந்து விவசாயிகள் சார்ந்த பதினைந்து பேரும், மற்ற நான்கு மாவட்டத்திலே தலா ரெண்டு ரெண்டு பேர் ஆக ஆறு ஆறு பேர், ஆறு நான்கு இருபத்தி நாலு பேரும் மொத்தமாக முப்பத்தொன்பது பேர் கொண்ட ஒரு பொதுச்சபையை வடமாகாணத்துக்காக உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்ததாக அவர்கள் ஊடாக இதை விஸ்தரிக்கும் பொழுது ஒருவர் தம்முடன் சேர்ந்து ஆறு பேரை உருவாக்க வேண்டும், ஆறு பேரை இணைத்து கொள்ள வேண்டும். அதனூடாக யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறு பேரும் மற்ற மாவட்டங்களில் தலா முப்பத்தாறு பேரும் விரிவாக்கம் செய்யப்படுவார்கள். அவர்கள் ஊடாக மாவட்டம் மாவட்டமாக நாங்கள் மாவட்ட மகாநாடுகளை நடத்தி அங்கே உள்ள புத்திஜீவிகள் மற்றும் தனவந்தர்களை அழைத்து அவர்கள் மூலமாக எங்களுடைய அமைப்பை வெளிக்கொண்டு வர அல்ல அதை வளர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். அந்த திட்டத்தோடு போய்கொண்டிருக்கின்றோம். இறுதியாக எங்களுடைய அடுத்த பொது சபை தென்னிலங்கையிலே, குறிப்பாக கொழும்பிலே, கண்டி, ஹட்டன், நுவரெலியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தறை, காலி, புத்தளம் போன்ற இடத்தை இணைத்த இரண்டாவது பொதுச்சபையாக கொழும்பிலே கூட இருக்கின்றோம். இதையும் கூடிவிட்டு அடுத்ததாக தேசிய அகில இலங்கை ரீதியாக தேசிய மகாநாடு வெகு விரைவாக கூட்டப்படும். அதன் பின்பே எங்களுடைய மகாசபையின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பதை நான் அறிமுகம் செய்து வைக்க இருக்கின்றோம். இந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு உறுப்பினர்கள் எமக்கு பூரண ஆதரவை தர வேண்டும். எங்களுடைய அங்கத்தவர்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் தான் இந்த அமைப்பை கொண்டு செல்ல வழிவகுக்கும் என்றதோடு, குறிப்பாக மாவட்டத்திலே நாங்கள் இன்று தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அத்தோடு துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அவர்கள் இந்த பொறுப்புகளை பொறுப்பேற்று மீனவர் சார்ந்த ஒரு தலைவரும், தலைமைத்துவ பெண்கள் சார்ந்த ஒருவரும், விவசாயம் சார்ந்த ஒருவரும் தலைவராக இருந்து மாவட்டத்தில் இருக்க தலைவர்கள் தங்கள் தங்கள் அந்த ஆறு பேரை இணைத்து அவர்களூடாக இந்த அமைப்பை பலப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு எனது உரையை முடிக்கின்றேன்.